தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட். அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதனால ஸ்கூல், காலேஜ்க்கு லீவ் உண்டா இல்லையா? வாங்க இத பத்தி முழுசா இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். வானிலை ஆய்வு மையம் ஒரு புதிய எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கு. தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல மறுபடியும் கனமழை பெய்ய போகுது. அதனால நம்ம எல்லாரும் கொஞ்சம் தயாராவும் கவனமாவும் இருக்கணும்.
சரி, முதல்ல இந்த புதிய வானிலை எச்சரிக்கை என்ன சொல்லுது, அது அடுத்த சில நாட்களுக்கு நம்மள எப்படி பாதிக்க போகுதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
திடீர்னு ஏன் இவ்ளோ பெரிய மழை வரப்போகுது? இதுக்கு என்ன காரணம்? வாங்க அத பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மழைக்கு முக்கிய காரணம் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சின்னு சொல்ற ஒரு அமைப்பு தான். சிம்பிளா சொல்லணும்னா தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிற இந்த சுழற்சி தான் வரப்போற கனமழைக்கு ஒரு இன்ஜின் மாதிரி செயல்பட போகுது.
ஓகே, இப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல எப்போ மழை பெய்யும்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்கன்னா இன்னையிலிருந்து டிசம்பர் 11 வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் மழையோட தீவிரம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்காது, அது மாறும். அதை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா இன்னைக்கு, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி திருநெல்வேலி மலைப்பகுதிகள்லயும் தென்காசிலையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பிருக்கு. ரொம்ப முக்கியமா நாளைக்கு டிசம்பர் 6ஆம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள்ல பரவலா லேசானதிலிருந்து மிதமான மழை இருக்கும். குறிப்பா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு அதிகம்.
மழைன்னு சொன்னாலே போதும், நம்ம எல்லாருக்கும், குறிப்பா மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு மனசுல வர்ற முதல் கேள்வி இதுவா தான் இருக்கும். ஆமா, ஸ்கூல், காலேஜ்க்கு லீவ் உண்டா இல்லையா? வாங்க இதுக்கான பதில அடுத்ததா பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். சென்னைய பொறுத்தவரை நாளைக்கு, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல இயங்கும்னு அறிவிச்சுட்டாங்க. ஆனா மத்த மாவட்டங்கள்ல அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் மழையோட தீவிரத்தை பொறுத்து விடுமுறை பற்றி அறிவிப்பாங்க. சோ மத்த மாவட்டத்துல இருக்கிறவங்க உங்க மாவட்ட ஆட்சியரோட அறிவிப்புக்காக காத்திருக்கணும்.
சரி, இவ்வளவு நேரம் பார்த்த விஷயங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பா இருக்க என்னென்ன முக்கியமான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும்னு ஒரு தடவை சுருக்கமா பாத்திரலாம்.
முதல்ல, இந்த மழைக்கு காரணம் ஒரு புதிய வளிமண்டல சுழற்சி. ரெண்டாவது, டிசம்பர் 6ஆம் தேதி பல மாவட்டங்கள்ல மிதமான மழை எதிர்பார்க்கப்படுது. மூணாவது, ரொம்ப முக்கியமா சென்னையில நாளைக்கு பள்ளிகள், கல்லூரிகள் இயங்கும். நாலாவது, மற்ற மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க உங்க மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பை கவனிங்க. எல்லாத்துக்கும் மேல பாதுகாப்பா இருங்க.
சரி, உங்க மாவட்டத்துல இப்போ மழை பெய்யுதா? உங்க பகுதியோட வானிலை நிலவரம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. மீண்டும் ஒரு விளக்கத்தில் சந்திப்போம்.